தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் முதல் வணக்கம். நம்ம காப்பிடெக் சேனலில் இப்போ பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினது அப்படின்னா, உங்களில் நிறைய பேருக்கு மயிலாடுதுறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம் இருக்கிறது தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாவட்டத்திலிருந்து மிஸ்டர் விஜய் ஆனந்த்றவங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான். நம்ம வீடியோஸ்லாம் ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு அவங்களுடைய ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு ஒரு XEROX MACHINE வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றின தான் இந்த வீடியோ. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி மாடல் நம்ம சஜஸ்ட் பண்ணியிருந்தோம், ஃபைனலாக நம்ம சென்னையிலேருந்து மயிலாடுதுறைக்கு மிஷின் எப்படி டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணியிருந்தோம், அங்கே எப்படி அவங்களே இன்ஸ்டலேஷன் அதை பண்ணாங்க, ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோஸில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் இது மயிலாடுதுறையில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் சரி கண்டிப்பாக இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் விஜய் ஆனந்த்ன்றவங்க நம்மளுக்கு கால் பண்ணி அவங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் நம்மக்கிட்ட சொன்னாங்க. ஸோ அவங்களுடைய பர்பஸ் என்னன்றதையும் நம்மக்கிட்ட டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அது என்ன அப்படின்னா, அவங்க அதே மயிலாடுதுறையில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் தான் இருக்கும். ஸோ அந்த இடத்துல ஒரு இன்ஸ்டியூட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இன்ஸ்டியூட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நிறைய கோர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா C plus, Python, Java, CAD இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ மயிலாடுதுறையிலேருந்து யாராவது இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் சர்க்கிளில் யாருக்காவது இந்த கோர்சஸ்லாம் தேவைப்படுது அப்படின்னா இதை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணால் கண்டிப்பாக அவங்களுடைய நம்பர் வந்து இந்த வீடியோலேயே இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணால் கூட பர்சனலாக அவங்கக்கிட்ட கேட்டுக்கோங்க. அவங்க வந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு கைட் பண்ணிப்பாங்க. ஸோ இவங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் நம்மக்கிட்ட சொன்னதுக்கப்புறம் அவங்களுடைய ப்ரைஸ் என்னன்றதை கேட்டிருந்தேன். ஸோ இப்போ தான் இங்கே ஸ்டார்டிங்கிறதுனால பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேணாம், ரொம்ப லோ இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ அன்னைக்கு நம்மக்கிட்ட கரண்ட்டில் இருந்தது கியோசராவுடைய டுவெண்ட்டி ஃபார்ட்டி டிஎன் மாடல் தான். ஸோ இப்போ நீங்கள் விஷுவலாக பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த மாடல் தான். இந்த மாடலை பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த மிஷினை பற்றின ஒரு சின்ன ரிவ்யூ மாதிரி கொடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் ஏ ஃபோர் லீகல் பேப்பர் மட்டும் தான் நம்மளால் ஸ்கேனிங்கோ இல்லை பிரிண்டிங்கோ எடுத்துக்க முடியும். ஏ த்ரீ வந்து வரவே வராது. ஏன்னா இது வந்து லீகல் பெட். இது இதில் வந்து நமக்கு நார்மலாக இந்த ஐடி கார்டு, மினி XEROX, அதுக்கப்புறம் front and back, A D F, pendrive option, WiFi எல்லாமே இந்த மிஷினில் வந்துடும் நமக்கு. இந்த மிஷினுடைய ஸ்பீடு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்கு நாற்பது காப்பி வந்து இது எஜெக்ட் பண்ணும். ஸோ இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லீகலில் ஒரு அட்வொகேட் ஆஃபீஸில் ஏ த்ரீயே வராது எங்களுக்கு அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மிஷின் நல்லாயிருக்கும். ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்க இந்த டைமில் பிராண்ட் நியூ மிஷின்ஸ் வந்து அவைலபிள் கிடையாது. R C machines one or two வந்து அப்பப்போ வரும், திடீர்னு சேல் ஆகும். ஸோ யாருக்காவது இந்த டுவெண்ட்டி ஃபார்ட்டி மிஷின் வந்து நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிங்க ஒரு டூ மந்த்தாக. யாருக்குமே நம்மளால் வந்து தர முடியல, ஏன்னா ஸ்டாக் வந்து இங்கே இல்லை.
ஸோ வரும்னு சொல்கிறாங்க, ஆனால் அது எப்போ வரும் என்னான்லாம் தெரியாது. அது வரைக்கும் லோ கவுண்ட் ஒன்று டுவெண்ட்டி ஃபார்ட்டி மிஷின்ஸ் வந்து செகண்ட்ஸில் மூவ் ஆகிட்டு இருக்கும். மாடல் வந்து செகண்ட்ஸில் அவைலபிளாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். அந்த மிஷின் உங்களுக்கு ஓகே அப்படின்னா ஃபாஸ்ட்டாக நீங்கள் அந்த மிஷின் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி தான் இவங்களுக்கும் இந்த மாடலை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த மாடல் ஓகே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம சென்னையிலேருந்து எப்படி மயிலாடுதுறை மிஷின் அனுப்பணும், ஸோ அதுக்காக நம்ம ரீசெண்டாகவே நிறைய ட்ராவல்ஸ் தான் நம்ம வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் சென்னையிலேருந்து மயிலாடுதுறை வழியாக எந்த ட்ராவல்ஸ் போகுதுன்றதை செக் பண்ணோம். அதில் ரிலையன்ஸ் ட்ராவல்ஸ் வந்து போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்கள காண்டாக்ட் பண்ணவும் அவங்க ஆஃபீஸ் வந்து நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் தான் அவங்க ஆஃபீஸுமே இருக்குது. ஸோ நேராக மிஷின் அங்கே எடுத்துகிட்டு போய் மிஷினை நேராக அங்கே எடுத்துகிட்டு போய் அந்த பில்லிங் ப்ராசஸ் எல்லாமே இங்கே முடிச்சுட்டு டேரெக்டாக நம்ம மிஷினை வந்து பஸ்ஸில் லோட் பண்ணிடுவோம். ஸோ அவங்களுக்கு டைமிங் பார்த்திங்க அப்படின்னா early morning five o'clock to six o'clock சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த டைமிங்கை நம்ம அவங்ககிட்டே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அவங்களும் அதே மாதிரி ஏர்லி மார்னிங் போய் மிஷினை வந்து ரிசீவ் பண்ணிட்டாங்க. அவங்க மிஷினை வந்து ரிசீவ் பண்ணலை அப்படின்னா அந்த பஸ்ஸோடைய லாஸ்ட்டு ஸ்டாப்பிங் போய் தான் நம்ம போய் கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த ஸ்பாட்டுக்கு ரீச் ஆகிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே அங்கே டிரைவருமே வந்து அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க. நம்ம கரெக்டாக அந்த டைமிங்க்கு பிஃபோராகவே போயிட்டோம் அப்படின்னா நம்ம மிஷினை வித்தின் ஹவர்ஸ்லேயே நம்ம எடுத்துக்கலாம். ஒன் டே டூ டேஸ்லாம் ஆகாது, வித்தின் ஹவர்ஸ்லேயே நம்ம மிஷினை சேஃப் அண்ட் செக்யூர்டாக நம்ம எடுத்துக்க முடியும். அதுக்கப்புறம் மிஷினை வந்து அவங்க இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பேக்கிங் எல்லாமே பிரிக்க சொல்லியிருந்தேன். பிரிக்க சொல்லிட்டு எப்படி இதை வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன்லேயே கைட் பண்ணோம். ஸோ அதே மாதிரி அவங்க பண்ணி இப்போ வரைக்கும் நல்லபடியாக ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதே மாதிரி கியோசராவுடைய டுவெண்ட்டி ஃபார்ட்டி மட்டும் கிடையாது, இங்கே பிராண்ட் நியூ மிஷினும் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய மாடல்ஸ் வந்து ஆர்சி மிஷினும் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து மயிலாடுதுறைக்கு மட்டுமான்றதும் கிடையாது, ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாவுமே நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கோம். இதை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும், இல்லை வேறு ஏதாவது மாடலை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் காப்பிடெக் சேனலும் இணைந்திருங்கள். நன்றி.